ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டத்தை கொஞ்சம் பாருங்கள். இப்போது முல்லைப்பூ, மல்லிப்பூ, என்னென்ன பூ இருக்கோ எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம் வாங்க. இது வந்து கீழே வந்து பார்த்து பறிக்கணும். கீழே பாம்பு இதெல்லாம் இருக்கும், சொல்ல முடியாது, பயமாக இருக்குது. டைமை வேறு ஆயிடுச்சு, இப்போ பறித்து தான் ஆகணும். வாங்க போய் பறிச்சிடலாம். முன்னாடி அப்படியே எக்கச்சக்கமாக கொத்து கொத்தாக இருக்கும், இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு பூ. வாங்க பறிச்சுக்கலாம். எல்லாமே இது எல்லாமே இருக்குது. இப்போ ஓரளவுக்காவது இருக்குது. பிள்ளையார் சதுர்த்தி வருது, பூ தேவை, அதனால் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது இல்லையா, அதனால் பறிக்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பறிப்போம், பூ பறிப்போம். இது வந்து நானே எடுக்கிறதுனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, பறிச்சுட்டு போடுவோம். மெமரி கம்மி, முடிக்கிற வரைக்கும் வரணும். இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ கிடச்சிது. வாங்க வேறு இடத்துல பறிக்கலாம். இருக்குது, வாங்க பறிச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டம். மல்லி எல்லாம் பூத்துட்ருக்கு, சீக்கிரமாக பறிச்சிடணும். வாங்க பறிச்சிடலாம். முல்லை இங்கேயும் இருக்குது, வாங்க பறிக்கலாம். இதுதான் நிறைய இருக்குது, நிறைய இருந்தது, எல்லாம் போயிடுச்சு, காலி ஆயிடுச்சு பூ. இப்போ இதுவாவது பூக்குதேன்னு சந்தோஷப்படணும். பூக்காத்துக்கு முன்னே பறிக்க முடியல எனக்கு. முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கு ரெடி பண்ணி போடுறதுக்கே சரியாக இருக்குது. இன்றைக்கி 3 வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இன்னும் இருக்குது, பறிக்கலாம் வாங்க. இருட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், இன்னமும் பூத்துட்டு தான் இருக்குது பாருங்கள். என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டம் இந்த அழகு ஈடாகுமா பாருங்கள். பூ பூக்கும், முல்லைப்பூ எங்கே வேணால் பூக்கும். ஆனால் வந்து ஒரு மாடி தோட்டத்தில் இவ்வளோ பூத்து குலுங்கிறத பாருங்கள். நீங்களே பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்து குலுங்குது பாருங்கள்.
இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். நீங்களே இருக்குது, எல்லாம் பறிச்சிடுறேன். வீடியோ கட் ஆகிடும். மூச்சு வாங்குது மாடி மேலே நடந்து வந்தது. வாங்க பறிக்கலாம். கொத்து கொத்தாக பூக்குது. மாடி தோட்டத்தில் இவ்வளோ பூ பூக்குதா சொல்லுங்கள். இன்னும் எவ்வளோ பூ, 5 முழம் 10 முழம் கூட பூத்துச்சு. எல்லாம் சேர்த்து இந்த 4 செடிங்களும் சேர்த்து 10 முழம் பூக்கு பூத்துது ஃப்ரெண்ட்ஸ். பூ பறிச்சுட்டு போடுறேன், வீடியோ கட் ஆகிடும். ஒரு செல்லு வாங்குற வரைக்கும் உங்களுக்கு இதை சொல்லிகிட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். செல்லு வாங்கணும். பண்ணி விடலான்னா பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மனசே வரல. இது முடிஞ்சது. அப்புறம் எங்கே வந்துட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் பூ தான் இனிமேல் வரும். எப்படி இதை மனசு வந்து பிரித்து எடுத்து போடுறது? ஆனால் ப்ரூனிங் பண்ணி விட்டால் தான் செடி நல்லா இப்படி பூ பூத்துச்சா இப்படி கிள்ளி எடுத்து போட்டால் மட்டும்தான் செடி இன்னும் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குன்னு பாருங்கள். கீழே கொஞ்சம் கிடச்சிது. இந்த ஒரு செடிக்கே நிறைய பூ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பார்த்தாலும் ஒரு அரை முழம் பூ இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கே வரும். இந்த சின்ன செடியிலையும் பூத்துட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜாதி மல்லி, ஜாதி மல்லி இவ்வளோ இருக்கு பாருங்கள். ஜாதி மல்லி எல்லாம் ஜாதி மல்லி தான் பாருங்கள். இதையும் பறிச்சுக்குவோம். கொடி நீட்டாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இருட்டிக்கிச்சு, கொடி நீட்டாக போகுது. இதை எடுத்துன்னு வந்து இங்கே கட்டிடலாம். கட்டியாச்சு. இந்த கொடி இந்த இடத்துல இருக்குது. இனிமேல் படர்ந்து இந்த இடத்துலையே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இவ்வளோ கிடைச்சிது பாருங்கள். இன்னும் நிறைய பூக்கும். இன்றைக்கி இப்போ குறைஞ்சிச்சு. ஒரு செடியிலே இவ்வளோ பூ, கீழவும் மேலே சேர்ந்து ஒரு செடியிலே இவ்வளோ. இதுலேருந்து கொஞ்சம் தான் கிடச்சிது எல்லா பூவும். இது பாருங்கள் ஜாதி மல்லி, இது வந்து கனகாம்பரம். இவ்வளோ தான் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. எங்கள் தோட்டத்தை பூ இவ்வளோ தான். இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, பிள்ளையார் சதுர்த்தி. அதனால் பூ தேவையில்லைன்னா இதை பறிக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியறதில்ல, அதனால் பறிக்கிறதில்ல.
அதை இப்போ போய் சரி பறித்து வச்சா தான் இன்னும் 2 நாள் பூ எடுத்தாக்கா ஒரு 4-5 முழம் பூ வரும். இது எப்படியும் 2 முழம் பூவுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் சேர்த்து கட்டினாக்கா 2 முழம் பூவுக்கு மேலே வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இன்றைக்கி ஆல்ரெடி 3 வீடியோ போட்டிருக்கேன். அறுவடை வீடியோ ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். கொய்யாக்காய் எப்படி சாப்பிட்றது, அது எப்படி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு அது ஒரு வீடியோ, இது ஒரு வீடியோ, காலையில் ஒரு வீடியோ, 3 வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பார்த்து சந்தோஷமாகிடுங்க. என்னோடய வீடியோவை பார்த்தீங்கன்னாவே சந்தோஷமாகிடும். யாரும் இந்த மாடி தோட்டத்தில் இந்த வெயில் காலத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த அறுவடையை பண்ணுறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு தேவையானதெல்லாம் அதுக்கு பூச்சி மருந்துலேருந்து என்னென்ன பண்ணணுமோ ஆர்கானிக்காக எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் சண்டே ஆனால் அறுவடையை போடுவேன் பாருங்கள். உரங்கள் வீடியோ அடிக்கடிக்கு போட்டுகிட்டே இருப்பேன். உரங்கள் தான் முக்கியம் உங்களுக்கு. வாரத்தில் ஒரு நாள் உரங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். அதை தவறாமல் போடுங்க. Okay, bye.